அனைவருக்கும் வணக்கம். இந்த தங்கத்தின் விலை எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது. இன்னைக்கு என்ன இப்போ சொல்றேன் சொல்ல போறேன் அப்படின்னா, சேதாரத்தில் ஆஃபர் இப்போ நான் கொடுக்க போறேன். இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஆஹ் நம்ம கடை திறந்து கடை ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷம் நிறைவு பெறதுனால இந்த ஆண்டு வந்து நம்ம வாடிக்கையாளருக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இந்த நான் அறிவிக்கிறேன். சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி பண்றேன். முன்னாடி செயினுக்கு வந்து பவுனுக்கு ஒரு கிராம் போடுவோம், இப்போ அரை கிராம் அந்த மாதிரி போடுறோம். வேஸ்டேஜ் வந்து நகாஸ் மாலை நகாஸ் ஐட்டத்துக்கு பூரா நம்ம வந்து பதினெட்டு பர்சன்ட் போட்டோம். இந்த தடவை வந்து ஒன்பது பர்சன்ட் தான் போடுறோம். கல் ஐட்டத்துக்கு வந்து இருபது பர்சன்ட் போட்டோம், இப்போ வந்து பத்து பர்சன்ட் தான். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. செயின் ஐட்டங்கள் தாலிக்கொடியில் வந்து நாலு பர்சன்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஆஹ் அதிகபட்சமாகவே உங்களுக்கு வந்து எட்டு பர்சன்ட்ல நான் முடிச்சு கொடுத்துடலாம், எதுனாலும் சரி தான். நீங்க இது வந்து இந்த ஆ- வாய்- இந்த ஆஃபர் வந்து ஒரு குறுகிய காலத்துக்கு மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா என்னோட மார்ஜின் லெஸ் அப்படிங்கிறத தாண்டி ஆஹ் தங்க த- தங்கத்துல வந்து குறைஞ்ச ரேட்ல அதை பர்ச்சேஸ் பண்ணி அதை உங்களுக்கு நான் சரி பண்ணி கொடுக்க என்னால் முடியுங்கனால தான் அந்த வாய்ப்பை உங்களுக்கு இந்த ஆஃபர் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஆஹ் நகை செய்ய நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து இந்த ஒரு குறுகிய காலம் தான். குறுகிய காலம்னா இந்த ஏப்ரல் இருபது தேதி வரையே மட்டும்தான் இந்த ஆஃபர் நம்மளால பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது என்னுடைய கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக நான் நினைக்கிறேன். இருபத்தஞ்சு ஆண்டு காலத்தை இந்த நிறைவு பெற்றதுனால இந்த வாய்ப்பை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஆஃபரை ஐம்பது பர்சன்ட் ஆஃபரு நீங்கள் சேதாரத்தில் யாரும் எனக்கு புக் பண்ணும்போது முழு அமௌண்ட் கொடுத்து தான் புக் பண்ண புக் பண்ண முடியும். அட்வான்ஸ் அமௌண்ட் அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. முழு அமௌண்ட் கொடுத்தா தான் என்னால் அதை பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்திங்க. ஆஃபர் வந்து ஐம்பது பர்சன்ட் சேதாரத்தில். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று தங்கத்தின் விலை எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது. ஒரு பவுனோட விலை அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது. இன்னும் தங்கத்தோட விலை ஒரு ஒரு வாரமாக அப்படியே தான் ஏற்ற இறக்கத்தோட ரேட்டு போயிட்டு இருக்கு. அடுத்து தங்கத்தோட நிலவரம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக தங்கத்தோட விலை கூட தான் செய்யும், அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் குறையதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து இப்போதைக்கு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. அதிக அளவில் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நூறுரூவா இரநூறுவா வந்து கூட குறையலாம். இந்த மாதிரி ஒரு ஃபிளக்சுவேஷன் தான் இருக்கும். அஹ் தங்கம் வாங்குறவங்க இப்போ நீங்க உங்களுக்கு இப்போ இந்த வைகாசி முகூர்த்தம், இந்த முகூர்த்தம் தங்கம் வாங்கினா இப்போ நீங்க வந்து வாங்கலாம். வைகாசி மாசத்துல கண்டிப்பா முகூர்த்த டைம்ல தங்கத்தோட விலை அது அதிகமாக தான் இருக்கும். இப்போ வாங்க நினைக்கிறவங்க தங்கத்தை வாங்கலாம். இப்போ இன்னைக்கு நாளைக்கு ஆஹ் அது எப்படின்னா இன்னைக்கு பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு டு பதினாறு நாலு இருபத்தி அஞ்சு இந்த தேதியில மட்டும் ஒரு பவுனுக்கு ஆஹ் காயினுக்கு செய்கூலி கிடையாது. இன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே புக் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க எத்தனை பணம் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து இந்த ரெ- ரெண்டு நாளைக்கு மட்டும்தான், செய்கூலி கிடையாது.